என் தங்கமே, மங்கள செவ்வாயின் விடியலில் இந்த வராகி உனக்கு தரப்போவது தெய்வ வாக்கு. என் பிள்ளையே, என்னை மதித்து இந்த வாக்கினை நீ கேட்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக நல்ல செய்தியினை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு நல்ல செய்தியும் இந்த வராகி என்னுடைய ஆசிகளால் மட்டும்தான் கிடைத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, நல்லது நடக்கும் என்று நம்புகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் வராகி வாக்கு என்றென்றும் தெய்வ வாக்காக மட்டுமே இருக்கும். தான் நினைத்தது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் அம்மா நடத்தி கொடுப்பாள் என்று நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு வராகியினுடைய வாக்கு சத்திய வாக்காக மாறிவிடும். என்றென்றைக்கும் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதை மட்டும்தான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பேன். ஒரு விஷயம் சில காலம் தாமதம் எடுத்துக்கொண்டால் உடனே மனதை நீ விட்டு விடுவதோடு மட்டுமல்லாமல் அம்மா கொடுக்கவில்லை என்றும் நினைத்து நீ என்னிடத்திலிருந்து விலகிச் செல்ல நினைக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னால் என்னிடத்திலிருந்து ஒரு நாளும் விலகிவிட முடியாது. ஏன் தெரியுமா? இந்த வராகி அவ்வளவு எளிதாக உன்னை விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளை என் மீது கொண்ட நம்பிக்கை நீ இழந்திருக்கலாம், ஆனால் நான் உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பினை இழக்கவில்லை. என் பிள்ளை எந்த அளவிற்கு மனமிறங்கி என்னிடத்தில் வந்து உனக்கான வேண்டுதலை வைத்தாய், எந்த அளவிற்கு நீ கண்ணீர் சிந்தினாய் என்பது ஒரு தாயாக நான் கண்ட பொழுதெல்லாம் நானும் கண்ணீர் வடித்தேன் அல்லவா? என் பிள்ளை நீ வேதனைப்படும் பொழுது அம்மா சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பேனா? எப்படியாவது என் பிள்ளைக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்றுதானே நானும் எண்ணுவேன். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளுக்கும் உனக்கு நல்ல தீர்வை கொடுக்க இந்த தாயானவள் உன்னை தேடி சர்வ நிச்சயமாக வருகின்றேன். என் பிள்ளையே, வேதனைகள் எல்லாமே ஒரு நாள் மறைந்து போகும். அந்த காலம் நிச்சயமாக வரும். எல்லாம் இப்படியே இருந்து விடாது. நீ இதற்கு முன்னால் நடந்த விஷயங்களை எல்லாம் சற்று சிந்தித்துப் பார். எத்தனை விஷயங்களை கடந்து வந்திருக்கின்றாய், எத்தனை சோதனைகளிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். நடக்கவே நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்தேறி இருக்கின்றது. நடக்கும் என்று நினைத்த விஷயம் காணாமல் போயிருக்கின்றது. இப்படி வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்தித்துதானே இப்பொழுது இந்த இடத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறாய் என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? எல்லாவற்றையுமே நீ சிந்திக்காமல் விட்டுவிட்டு அதன் பிறகு வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்புவதில் என்ன பலன் இருக்கின்றது என்று சற்று சிந்தித்துப் பார்.
என் பிள்ளையே, உன் மனது நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையாக மாறிவிட வேண்டும் என்று நினைக்கின்றாயல்லவா? அம்மாவும் அதைத்தான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். ஆனால் நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சாத்தியம்தானா? இந்த வாழ்க்கையில் அது உனக்கு கிடைத்தால் நீ என்னாலும் சந்தோஷமாகத்தான் இருப்பாயா என்று சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, சில விஷயங்களில் உனக்கு சிறிது சந்தேகம் வந்துவிட்டால் கூட ஒரு அடி நீ பின்னோக்கி தள்ளிவிட வேண்டும். ஏனென்றால் சந்தேகம் என்பது ஒரு விஷயத்தில் வரும்பொழுது காலம் முழுவதும் அந்த சந்தேகம் அதனோடு தொடர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை முழுவதும் இதே சந்தேகத்தோடு பயணிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. அது மட்டுமல்லாமல் நாளை அது உன் வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனைகளையும் கொண்டு வந்து நிறுத்தும். அப்பொழுது சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருப்பாய். அந்த நேரத்தில் நீ என்ன யோசிப்பாய் தெரியுமா? நாம் அன்றே இதை வேண்டாம் என்று விட்டிருக்கலாமே என்று. என் குழந்தையே, இதுபோலத்தான் உனக்கு வாழ்க்கையில் நினைக்க வேண்டிய கட்டாயம் வரப்போகிறது என்றால் நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையின் மீது அதிக கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். எந்த விஷயத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம், எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கின்றோம், இதனால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதில் எல்லாம் என் பிள்ளை மிகுந்த கவனத்தோடு நீ இருக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, நான் எப்பொழுதுமே உன்னை பற்றிய அதிகமான சிந்தனைகளில்தான் இந்த வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை என்னை பார்த்து சொல்கின்றாயல்லவா? உன்னை மட்டுமே சிந்திக்கின்ற எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்று சொல்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் நடத்தி இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இன்னமுமே நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அதுதான் உன்னிடத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. சந்தோஷம் கைகளில் அழகாக இருக்கின்றது, அதை கீழே போட்டுவிட்டு பக்கத்தில் இருக்கின்ற கஷ்டத்தை தான் தேடி ஓடுகின்றாய். புரியவில்லையா என் பிள்ளையே? உன்னோடு நல்லபடியாக பேசுகின்ற சில நல்ல மனிதர்கள் இருக்கின்றார்கள். உன் வாழ்க்கைக்கு நல்லது எது கெட்டது எது என்று எடுத்துச் சொல்கின்ற நல்ல மனிதர்கள் நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் விடுத்து யார் உன் வாழ்க்கையை கெடுக்கின்றார்களோ, யார் நீ தவறான பாதையில் செல்லும் பொழுது உன்னை ஊக்குவித்து அந்த தவறான பாதையிலேயே உன்னை அழைத்துச் செல்ல நினைக்கின்றார்களோ, அவர்களுக்கு நீ எப்பொழுதுமே உடன் இருந்து கொண்டு உன் வாழ்க்கையையும் அவர்களின் பேச்சின் மூலமாக கெடுத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இதுவெல்லாம் எப்பொழுதுமே நீ தெரிந்து கொண்டிருக்க வேண்டிய சில விஷயங்கள். சந்தோஷம் கைகளில் கிடைக்கும் பொழுது அதை விட்டுவிட்டு அதன் பிறகு எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்காதே.
என் பிள்ளைக்கென்று என்னவெல்லாம் வந்து சேர வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றதோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பு என்று அம்மா எத்தனையோ முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். தெய்வத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கை உண்மை என்றால் இந்த வராகியினுடைய வாக்கின் மீதும் உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். நான் ஒருவேளை உன்னிடத்தில் பேசவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பது உனக்கு எப்படி தெரியும்? அப்பொழுது யாரிடத்தில் சென்று என் பிள்ளை நீ கோபம் கொள்வாய்? அம்மா நீ சொன்னதையெல்லாம் நடத்தவில்லை என்று யாரிடத்தில் சென்று சொல்வாய்? என் தங்கமே, அம்மா இது போன்ற ரூபத்தில் உன்னோடு பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை இந்த தாய் நடத்தி கொடுப்பாள் என்பதனை நம்பு. இதுவே நீ உன் வாழ்க்கையில் கண்டிருக்கின்ற மிக பெரிய மாற்றம்தான். தெய்வத்தின் வாக்கினை கேட்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கின்றாய் அல்லவா? இது உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற எத்தனை பெரிய திருப்பம், எத்தனை பெரிய ஆச்சரியம். இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு நன்மைதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த நேரம் நான் உன் வாழ்க்கையாகவே மாறிவிடுவேன். வராகி, நீ ஆசைப்பட்டதை மட்டுமல்ல, நீ எதிர்பாராத பல சந்தோஷங்களையும் நிச்சயமாக உனக்கு அள்ளி கொடுப்பேன். என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்து நிற்கின்ற விஷயங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கை என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மை அது கிடையாது. இதைவிட எத்தனையோ நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் ஒளிந்து கிடக்கின்றது. நீயோ ஆசைப்பட்டதை மட்டுமே கருத்தில் கொண்டு மற்றதையெல்லாம் கவனிக்காமல் விட்டுவிட்டாய். ஆனால் உன் தாயானவள் நான் நிச்சயமாக இதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்கி தருகின்றேன். எதையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேனோ அதையெல்லாம் பல மடங்கு சந்தோஷத்தோடு உன் கைகளில் ஒரு நாள் நான் ஒப்படைப்பேன். இந்த நம்பிக்கையோடு என்னோடு நீ பயணம் செய்து கொண்டிரு. அம்மா தரும் பொழுது உன்னுடைய மகிழ்ச்சியை நானும் காணத்தான் ஆசைப்படுகின்றேன். என் பிள்ளை, இந்த வராகியை பற்றிய உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் என்றால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் ஆசைப்பட்டது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடுதான் நீ என்னை வணங்குவது உண்மை என்றால் என் பிள்ளை ஒருபொழுதும் உன் நம்பிக்கையை மட்டும் குறைத்து கொள்ளாதே. அதே நேரத்தில் உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளினால் இன்னொருவருக்கு தெய்வத்தின் மீதிருக்கின்ற நம்பிக்கை குறைந்துவிடக்கூடாது. பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். உனக்கு நல்லது நடக்கவில்லை என்பதற்காக மற்றவர்களுக்கு தெய்வத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை நீ இழக்கச் செய்ய எந்த முயற்சியும் செய்யக்கூடாது.
உனக்கு நடக்காமல் போயிருக்கிறது என்றால் அவர்களுக்கும் நடக்காமல் போய்விடும் என்ற அர்த்தம் கிடையாது. அவர்களுக்கு நல்ல நேரம் கூடி வந்தால் உனக்கு முன்பாகவே அவர்களுக்கு நடந்துவிடும். நல்ல நேரம் வாழ்க்கையில் வரும்பொழுது தானாகவே தெய்வத்தினுடைய சக்தி அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்துவிடும். உன் வாழ்க்கையிலும் எல்லாம் நடக்கும். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். என்னை நம்பிக்கையோடு வணங்கிய பிள்ளையை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.